அனைவருக்கும் வணக்கம்ங்க. இருபத்தி நாலு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தாறு மாலை ஆறு முப்பது விற்பனை பதிவில் நான்கு பதிவுகள் பார்க்க போகிறோங்க. முதல் பதிவு பார்க்குறதுங்க பத்து மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் காராம்பசு கன்று காளை கன்றுங்க. நல்ல படபடப்பான கன்றுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லாமல் இருக்குங்க. வயிறு தொங்கல் இல்லை, தொப்புள் இறக்கம் இல்லைங்க. வால் இறக்கம் இருக்குதுங்க. கொம்பு ரெண்டும் பயிர் கொம்புங்க. கண் நல்ல படபடப்பான காளை கன்று. வண்டி, உழவு, ரேஸு, ஜல்லிக்கட்டு, எருதாட்டம், மஞ்சு விரட்டு எதுக்கு வேணாலும் இந்த தரத்தில் வாங்கி நீங்கள் தயார் பண்ணிக்கலாம். பத்து டு பதினோரு மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் காராம்பசு கன்று காளை கன்று விற்பனை விலை இருபத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. கரூர் மாவட்டம் பவித்திரத்தில் இருக்குதுங்க. கரூர்லேருந்து வெள்ளகோயில் போகிற பைபாஸில் பத்தாவது கிலோமீட்டரில் பவித்திரங்கிற ஊர்லேருந்து லெஃப்ட் ஒரு கிலோமீட்டரில் நேரில் போய் பார்க்குறதுனா நீங்கள் லொக்கேஷன் வாங்கிட்டு ஒரு கிலோமீட்டர் பண்ணையில் போய் பார்க்கலாமுங்க. காளை கன்றுகள், கிடாரி கன்றுகள், இளம் சினை மாடுகள், கன்று மாடுகள் என ஒரு பதினஞ்சு எண்ணிக்கையில் விற்பனைக்காக எப்போவுமே இருக்குங்க. டிஸ்பிளேயில் கொடுத்துருக்கிற அந்த ஒரு நம்பருக்கு மட்டும் தொடர்பு கொண்டு கேட்டுக்குங்க. ஒவ்வொரு பதிவுலையுமே நம்ம சொல்கிற விளக்கம் உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் அட்வான்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நாள் ரெண்டு நாள் கழித்து ஏதாவது மாற்றம் செய்கிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக அட்வான்ஸ் பண்ணாதீங்க. ஏன்னா நம்ம ஒவ்வொரு பதிவுலையும் அந்த அட்வான்ஸை வாங்கிட்டால் உங்களுக்கு பின்னாடி அழைக்கக்கூடிய நண்பர்கள் அனைவருக்கும் அந்த மாடு விற்பனை ஆயிடுச்சுன்னு சொல்லிடுறோம். அதனால தான் நம்ம சொல்கிறோம், அட்வான்ஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் முழு திருப்தியாக இருந்தால் மட்டும் பண்ணுங்கள். நூறு கிலோமீட்டருக்கு மேலே இருந்தால் கண்டிப்பாக ஜாயிண்ட் வாடகை மூலமாக அனுப்பி கொடுக்குறோம். ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு ரெண்டு டு நாலு நாள் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளை நம்ம ஏற்றுக்கிறோம். தெளிவான காராம்பசு கன்று, காளை கன்று, சுழி சுத்தமான கன்று, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லாத கன்று விற்பனை விலை இருபத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற பதிவுகள் உடனுக்குடனே உங்களுடைய ஃபோனில் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நீங்கள் காலதாமதமாக நிறைய நண்பர்கள் வந்து நாங்கள் வீடியோ போட்டோன்னு எங்களுக்கு வர்றது இல்லைங்க, ரொம்ப லேட்டாக தான் வருது, அதனால் எங்களுக்கு வீடியோ காலதாமதமாக வருதுன்னு சொல்கிறவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்காட்டோ பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு ஜோடி காங்கேயம் காளை கன்றுகள்ங்க. ஒன்று காராம்பசு கன்று, இன்னொன்று வந்து மயில கன்று, காளை கன்றுங்க. ரெண்டும் சுழி சுத்தமான கன்றுகள். ரெண்டு கன்றுகளுக்குமான வயசு ஒன்றரை மாதங்கள் ஆகுதுங்க. ஜோடி கன்றுகளோட விலை பதினாலாயிரம் ரூபாய்ங்க. காராம்பசு காளைக்கன்று ஒன்று, மயில காளைக்கன்று ஒன்று. கட்டாயமாக தாய்மாடு, அதாவது வேறு மாடுகள் ஏதாவது இருந்து அந்த மாடுகளில் நீங்கள் வந்து ஒரு வேலைக்கு ஒரு அரை லிட்டராவது ஊட்டுற மாதிரி ஒரு ரெண்டு மாதம் ஊட்டுச்சுன்னா கன்றுகள் நல்லா தேர்ந்து தெளிவாக வந்துடுங்க. ஃபீடிங் பாட்டிலில் கண்டிப்பாக வளர்க்க முடியாது. பால் இருந்து ஊட்ட வைக்க முடியும்னா ஒன்று காராம்பஸ் கன்று, ஒன்று மயில கன்று ஜோடியை வாங்கி வளர்க்குறவங்களுக்கு ஒரு பிரயோஜனமாக இருக்கும். இந்த ஜோடியோட விலை பதினான்காயிரம் ரூபாய். கரூர் மாவட்டம் பவித்திரத்தில் இருக்குது. நீங்கள் டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணி கேட்டு வாங்கிக்கலாமுங்க.
இந்த மாதிரியான கன்றுகள் வந்து பார்த்திங்கன்னா தாய்மாடுகளோடு சந்தைப்படுத்தும் பொழுது தாய்மாடுகள் வந்து வாங்குறவங்க வந்து வளர்ப்புக்கு வாங்கலாம்னு நினைக்கிறவங்க கேட்குற விலையை விட அந்த மாட்டினுடைய உடல் எடையை பொறுத்து வாங்குறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. உடனுக்குடனே விற்பனை ஆயிடுது. அதனால் கன்றுகளை மட்டும்தான் நம்ம வாங்கக்கூடிய சூழல் ஏற்படுதுங்க. அவங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் அட்வான்ஸ் நீங்கள் பண்ணிக்கலாமுங்க. விலை பதினாலாயிரம்ங்க ஜோடி. அதனால் இந்த மாதிரி கன்றுகளும் விற்பனைக்காக வருதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க பல் போடாத பதினைந்து மாதங்களான நல்ல ஒரு ப்ரீடு குவாலிட்டியான கலப்பின கிடாரிங்க. நல்ல பேட்ச் இருக்குதுங்க. நல்ல காம்புகள் ஓர்ஸ் இருக்குதுங்க. கன்று நல்ல தெளிவான மாடாக வந்து சேரும். பல் போடலிங்க. இன்னும் வந்து சினை ஊசியோ காலையோ எதுவும் சேர்க்கப்படல. முப்பத்தி மூவாயிரம் ரூபாய் விற்பனை விலைங்க. தெளிவான பல் போடாத தலையீத்து பதினைந்து மாதங்களான ஒரு கிடாரிங்க. பார்த்திங்கன்னா ஒரு ஈத்து மாடு எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு இருக்குங்க. நல்ல ஒரு குவாலிட்டியாக இருக்கும். தலைச்சன்லேயே கண்டிப்பாக வந்து ஒரு குறைஞ்சபட்சம் அஞ்சு லிட்டர்லேருந்து அதிகபட்சம் ஒரு எட்டு லிட்டர் கறவை வரைக்கும் வருங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் கலப்பின கிடாரி வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். விலை முப்பத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க இரண்டாவது ஈத்து காராம்பசு கிடாரிங்க. மயில காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. இருபது நாட்கள் ஆயிருக்குது. இன்னும் சினை உறுதி ஆகலைங்க. மறை வெள்ளைப்புள்ளி இல்லைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. நல்ல ஒரு கொம்பு தலையில் அருமையான கிடாரி. நெத்தியில் சுழி மட்டும் கிடையாதுங்க. மற்ற சுழிகள் எல்லாம் ஸ்தானத்தில் இருக்குது. நெத்தி சுழி மட்டும் இல்லாத ஒரு வெளார கொம்பு காராம்பசு கிடாரி இரண்டாம் ஈத்துங்க. இதனுடைய விற்பனை விலை முப்பத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. வளர்ப்புக்கு யாருக்காவது காராம்பசு வேணும், நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் வேணும், நல்ல கொம்பு தலையில் வேணும், சுழி சுத்தமாக வேணும். நெத்தியில் சுழி இல்லாதது கழிப்பு இல்லைங்க. ரெண்டு சுழிகள் இருக்கக்கூடாது, ஒன்றுக்கு மேலே ஒன்று இருக்கக்கூடாது. நெத்தியில் சுழியே இல்லை. ஒரு ஈத்து ஈனிருச்சு. தலையீத்தில் ரெண்டு ஒன்றையும் கறந்துருக்குது. இப்போது ரெண்டாம் ஈத்தில் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா தேர்வு பண்ணி எடுத்துக்கலாம். கர்ப்பப்பை தெளிவாக இருக்குங்க. இன்னும் செனை மட்டும் உறுதியாகாமல் இருக்குது. விற்பனை விலை முப்பத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. கரூர் மாவட்டம் பவித்திரத்தில் இருக்குதுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்ங்க.